நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
என்ன சார் இது அரசியலுக்கு வர போறீங்களா?
இல்ல இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா உங்க கண்ணாடி உங்களை பார்க்கும்போது அப்படியே எம்ஜிஆர் பார்த்த மாதிரியே இருக்குங்கய்யா.
ம், அப்படி எல்லாம் கிடையாதுங்க.
எது மெட்ராஸ் ஐயாங்கய்யா?
அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லையா? ஒரு ஸ்டைலுக்காக கண்ணாடி போட்டிருக்கீங்க.
ஆமாங்க. வெயிலிருந்து வந்துனாக்கா கூலிங்காக போட்டு வருவாங்க.
அப்ப ஸ்டைலுக்காக போடல, கூலிங்காக போட்டிருக்கீங்க.
இல்லை இல்லைங்க. ஆமாங்க.
சரிங்க ஐயா, the investigation படத்தை பத்தி படம் இங்க வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
படம் முடிச்சிட்டீங்களா?
படம் வர பதினேழாம் ரிலீஸ் ஆகுதுங்க.
பதினேழாம் தேதி தீபாவளியை முன்னிட்டு.
ஆமாங்க. ஆமாங்க.
என்னங்கய்யா தீபாவளிக்கு வர்றீங்க? ஏன்னா தீபாவளிக்கு ஏற்கனவே மூணு நாலு படம் வருது.
ம்.
எந்த தைரியத்துல நீங்க தீபாவளிக்கு வர்றீங்க?
இல்லை, நீங்க பார்க்குங்க தைரியம் தாங்க ஐயா.
ஓ, நாங்க ஆடியன்ஸ் பார்ப்போங்கிற தைரியத்துலதான் நீங்க வர்றீங்க.
ம். ஆமாங்க ஐயா.
இன்வெஸ்டிகேஷன் என்ன மாதிரியான கதை, யார் யாரு நடிச்சிருக்கீங்க, கொஞ்சம் டீட்டெயிலா ஆடியன்ஸ்க்கு சொல்லுங்க.
இது வந்து இன்வெஸ்டிகேஷன் தேடுதல் வேட்டைன்னு அர்த்தம் ஐயா.
தேடுதல் யாருங்கய்யா தேடுறீங்க?
வேட்டை அதாவது ஒரு நான்கு தீவிரவாதி வந்து பொம்பளை கடத்துவாங்க ஐயா.
ஆஹ்
அதான் படத்துடைய கான்செப்ட். அது எப்படி தீவிரவாதி போலீஸ் பிடிக்கிறாங்க, யார் மூலம் பிடிக்கிறாங்க தாங்க அந்த படத்தினுடைய கதை.
அந்த நாலு தீவிரவாதிகள் நீங்க ஒரு தீவிரவாதியா?
இல்லைங்க ஐயா, நான் தாங்க ஐயா, நான் மிலிட்டரி ரிட்டையர்ட் ஆஃபீஸர் நடிக்கிறேங்க ஐயா.
Military retired officer.
ஆமாங்க.
உங்க பேர் என்ன? டெலக்ஸ் பாண்டியனா?
இல்லைங்க ஐயா, இது வந்து ரவின் பேருங்க ஐயா.
ரவி, மேஜர் ரவியா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க. இல்லை இல்லை, மிலிட்ரி ரிட்டையர்டு ரவின் கேரக்டர், கேரக்டர் பேரு ரவி.
கேரக்டர் நேம் வந்து ரவி. சூப்பர் சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா. வேற என்ன, வேற இந்த படத்துல நடிச்சவங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க உங்க கேரக்டர் சொல்லிட்டீங்க, வேற யார் யார் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க?
ம். வேற மாரிஸ்னு ஒரு டெரஸ் நடிக்கிறார் ஐயா.
யாருங்கய்யா?
மாரிஸ்னு ஒரு ஆர்டிஸ்ட்.
மாரிஸ்.
ஆமாங்க ஐயா.
சூப்பர் சூப்பருங்கய்யா.
அவர் தான் மெயின் படத்துக்கு ஆன்டி ஆன்டி ஹீரோ.
இல்லைண்ணா Anti hero.
ஆமாங்க ஐயா.
படத்துல ஆன்டி இருக்காங்களா நிறைய பேரு?
ஆன்டி இல்லைங்க, ஆன்டி ஹீரோ, அதாவது villain, negative role.
இல்ல, negative role, நீங்க ஹீரோ.
ஆமாங்க ஐயா.
சரி, வேற யார் நடிச்சிருக்காங்க அந்த படத்துல?
வேற வந்து நம்ம மீச ராஜேந்திர ஐயா நடிச்சிருக்காரு.
மீசை ராஜேந்திரன்
ஆமா, அவர் இன்ஸ்பெக்டர் நடிச்சிருக்காருங்க ஐயா.
இன்ஸ்பெக்டர். சூப்பர் super super.
ஆமா. அப்புறம் நம்ம சிசர் மனோகர் நடிச்சிருக்காரு.
அவர் என்ன கேரக்டரு?
அவர் ஏட்டார் நடிச்சிருக்காரு ஐயா.
ஏட்டா நடிச்சிருக்காரு. அப்புறம் மத்தவங்க
ஆமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியில ஃபேமஸான ஒரு அவர் பேரு நல்ல பேருங்க ஐயா. அவர் தான் மினிஸ்டர் நடிச்சிருக்காருங்க ஐயா.
இந்த படத்துல மினிஸ்டர்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
Super super super.
Vijay T V முல்லை இதுல மினிஸ்டர் நடிச்சிருக்காருங்க ஐயா.
ஆ சரிங்க. மத்தவங்க
அப்புறமேட்டு நம்ம லொள்ளு சபா மனோகர் ஏட்டா நடிச்சிருக்காரு.
ஏட்டா நடிச்சிருக்காரு. சூப்பர் சூப்பர்.
ஆமா.
உங்களுக்கு ஜோடி எல்லாம் இல்லையா படத்துல?
இருக்காங்க ஐயா.
எத்தனை ஜோடி?
ஒரு ஜோடி தாங்க ஐயா, ரெண்டு ஜோடி இல்லை, ஒரே ஜோடி தான்.
என்னங்கய்யா, நீங்க தான் படத்தோட ஹீரோ, தயாரிப்பாளர், இயக்குனர் எல்லாமே நீங்க தான்.
ம் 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 ம்.
ஒரு ரெண்டு மூணு ஜோடியோட டான்ஸ் ஆட வேண்டியதானே
அதுக்காக அப்படிலாம் எப்படிங்க ஐயா, கதைக்கு தகுந்த மாதிரி தான், கேரக்டர் தகுந்த மாதிரி தான், கதைக்கு தகுந்த மாதிரி தான் எங்கள் ஆர்டிஸ்ட் ரெடி பண்ண முடியும்.
அப்படி சொல்ல வர்றீங்க.
ம். அப்புறம் கீதான்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்குங்க ஐயா.
ஹீரோயினா?
இல்லை, அது ஒரு நல்ல மெயினான ரோல் அந்த படத்துல.
சரி, வேற நடிச்சவங்க?
அப்புறம் முல்லை நடிச்சிருக்காங்க.
விஜய் டிவி முல்லை ஏற்கனவே சொல்லிட்டீங்க.
ஆமா. அதுக்கப்புறமேட்டுக்கு கீதான்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்குங்க ஐயா.
மற்ற கேரக்டர் சூப்பர் சூப்பருங்கய்யா. அப்புறம் சில பெண்கள் வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க.
ரெண்டு மூணு பெண்கள் நடிச்சிருக்கிறாங்க. உங்க பேரெல்லாம் கொஞ்சம் சொல்றேன் இருங்க.
ஒன்றும் பரவாயில்ல, லாபம் வரும்போது சொல்லுங்க. இப்ப இந்த படத்துக்கு கதையெல்லாம் எப்படி எழுதுனீங்க? எத்தனை நாள் ஷூட்டிங் நடத்துனீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள ஷூட் நடந்து முடிஞ்சுதுங்க ஐயா. இது.
ரெண்டு மாசம்.
ஆமாங்க ஐயா.
Super super super. கதையெல்லாம் எப்படி எழுதுனீங்க?
கதை வந்து கிரியேட் பண்ணி தான் நான் ரெடி பண்ணணுங்க ஐயா.
கதையெல்லாம் நீங்க ரெடி பண்ணி
ஆமா, பண்ணி லொக்கேஷன்லாம் பார்த்து கொடைக்கானல், அப்புறம் சில இந்த குடோன்லாம் போய் ரொம்ப இன்டீரியரா போய் ஃபைட், ரெண்டு ஃபைட் இருக்குதுங்க ஐயா, பெரிய ஃபைட்டு.
சூப்பர். ஃபைட்லாம் இருக்கா படத்துல? சூப்பர் சூப்பர். இன்வெஸ்டிகேஷன் இங்கிலீஷ்ல டைட்டில் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் திரைப்படம்.
ஆமாங்க ஐயா.
தமிழ் திரைப்படத்திற்கு ஏன் தமிழ்ல தலைப்பு இல்லையா அவங்ககிட்ட?
இல்லை, இது ஒரு இப்போ இப்போதைய ட்ரெண்ட் வந்து இது ஒரு லேட்டஸ்டா இருக்குங்க. அதான் இந்த இன்வெஸ்டிகேஷன் வச்சுருங்க ஐயா.
லேட்டஸ்டா இருக்கிறது இங்கிலீஷ்லயே வச்சுட்டீங்க.
ஆமா, ஆனால் தமிழ் தான் இன்வெஸ்டிகேஷன் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கூட இது இன்னும் தமிழ் தான் எழுதிருக்கிறோம். ஆனால் அது தேடலை விட கொஞ்சம் ஒரு இப்போ இப்போ இருக்கிற நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷன் வச்சிருக்கோம்.
தேடுதல் வேட்டையை துரிதப்படுத்திங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நீங்க வச்சிருக்கீங்க பக்கத்துல அந்த டிசைனு, அதுல அன்னோன் சீக்ரெட்னு ஒரு வார்த்தை இருக்கு.
அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ம் ஆமாங்க ஐயா.
என்னங்க அதுக்கு அர்த்தம்?
அன்னோன் சீக்ரெட்னா என்ன? சீக்ரெட்னா ரகசியம்.
ரகசியம். ஏதோ ரகசியம் இந்த படத்துல இருக்கு.
அன்னோ ஆமா, அன்னோன்னா இப்போ ரகசியத்துக்காக பார்க்குறேன்.
அந்த ரகசியத்துக்காக. அது என்ன ரகசியங்கிறத இப்ப சொல்ல மாட்டீங்க.
ஆமாங்க ஐயா. இது படத்துல தாங்க பார்த்தா உங்களுக்கு தெரியாது.
அக்டோபர் பதினேழாம் தேதி தியேட்டர்ல வந்து பார்த்துக்க சொல்றீங்க.
கண்டிப்பா தெரியுங்க ஐயா.
சரி, உங்களுக்கு ஏதாவது அந்த படத்துல டான்ஸ் இருக்கா?
இல்லைங்க, ஃபைட்டு தாங்க இருக்கு படத்துல.
ஃபைட் இருக்கு.
ஃபைட் இருக்குங்க ஐயா.
எத்தனை ஃபைட்டு?
ஒரு பெரிய ஃபைட்டுங்க ஐயா. கிளைமேக்ஸு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே வருங்க ஐயா.
ஆ, அஞ்சு நிமிஷம் ஃபைட் பண்ணிருக்கீங்க. அந்த அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஆமாங்க.
ரோப்ல ரோப்ல தொங்க விட்டாங்களா?
ரோபு நேச்சுராக விட்டாங்க.
காப்பி தண்ணி கொடுத்தாங்களா?
இல்லைங்க ஐயா, ரோப் கட்டி முதல்ல நான் ஃபைட் மாஸ்டர் கொஞ்சம் பயந்தாரு. இல்லை சார் நான் பண்ணுவேன்னு சொன்னால ரோபுக்கு நான் பயப்படலை.
நீங்க பயக்கல, மாஸ்டர் பயந்தாரு.
மாஸ்டர் கொஞ்சம் தயங்கினாரு. டூ டூ போடலான்னு சொன்னாரு.
பயங்கினாரு, பயக்கலாம்.
வேண்டாம் நானே பண்றேன்னு சொல்லி.
ரியல் ஹீரோவா மாறிட்டீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
என்னங்கய்யா உங்களுக்கு வயசு பார்த்தா ரொம்ப இளமையா தெரியுறீங்க பிரேம்ல.
வயசுலாம் கேட்கக்கூடாதுங்க ஐயா.
வயசை கேட்கக்கூடாதா?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ஹீரோயின் கிட்ட தான் வயசை கேட்கக்கூடாதுப்பாங்க, பெண்கள் கிட்ட வயசை கேட்கக்கூடாதுன்னு பொதுவா ஒரு பழமொழி இருக்கு.
ஆமா ஆமா.
நீங்க ஆண் தானே சொல்லலாமே.
இல்லைங்க ஐயா, வேண்டாங்க ஐயா.
சரி விடுங்க, நானா ஒரு வயசை நினைச்சுக்கிறேன்.
சரிங்க ஐயா.
அப்புறம் என்ன பண்றது? ஏன்னா படத்துல ஒரு மாதிரி இருக்கீங்க, அந்த டிசைன்ல நேர்ல ஒரு மாதிரி இருக்கீங்க.
ஓகே, சரிங்க ஐயா.
அதுல வந்து அம்பி, இதுல வந்து ரெமோவா அந்த மாதிரி ஏதோ இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ம் சரிங்க ஐயா.
அக்டோபர் பதினேழாம் தேதி தீபாவளிக்கு வரீங்களா? எத்தனை தேட்டர்ல ரிலீஸ் பண்ண போறீங்க?
ஒரு பதினஞ்சு தேட்டரு பிளான் பண்ணியிருக்கிறேங்க ஐயா.
பதினஞ்சு தேட்டர் தமிழ்நாடு முழுசும்.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
சரி, மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க இந்த படத்தை ரிலீஸ் ஆகுறத பத்தி? ஆடியன்ஸுக்கு என்ன சொல்ல வர்றீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
ஆடியன்ஸ் நான் கேட்குறது என்னங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு இந்த படத்தை தேட்டரில் பார்த்துட்டு எப்படி படம் இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
கமா கமெண்ட் பண்ணணும், இல்ல அந்த வர யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்க சொல்றீங்க.
கமெண்ட் பண்ணி பேட்டி கொடுத்தா கூட சொல்லுங்க, அவ்வளோதான்.
சரிங்க, இந்த இன்வெஸ்டிகேஷன் படம் பார்க்க வரவங்களுக்கு ஏதாவது கொடுப்பீங்களா தீபாவளிக்கு ஆடியன்ஸுக்கு?
ஐயா, நான் ஒரு தேட்டர்ல ரெடி ரெடி பண்ணிக்கிட்டா பண்ண முடியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலையில இருக்குது. அதனால மக்கள் வந்து பார்க்கட்டும், அவ்வளவுதாங்க ஐயா.
பார்த்துட்டு அவங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணட்டும் சோசியல் மீடியால அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமாங்க, அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க ஐயா.
ஸோ the investigation வந்து இப்போ ரெண்டு மாசமா ஷூட்டிங் எடுத்தீங்க, எல்லாம் ரெடி பண்ணீங்க, இப்போ ரிலீஸ் பண்றீங்க.
ஆமாங்க ஐயா,
குறிப்பா தீபாவளிக்கு வர காரணம் என்ன? அதாவது நீங்க சொல்லிட்டீங்க ஆடியன்ஸ் பார்ப்பாங்கிற அந்த நம்பிக்கைன்னு ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டீங்க. அதை தாண்டி வேற ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
தீபாவளிக்கு உங்க படம் ரிலீஸ் ஆகுதுங்கிறது எனக்கு ஒரு பெருமையா தான் இருக்கு. ஏன்னா புதிய முகம் படம் வந்து தீபாவளிக்கு வர்றதுக்கு வாழ்த்துக்கள். வேற ஏதாவது குறிப்பிட்ட காரணங்கள் இருக்கா தீபாவளி ரிலீஸுக்கு?
வேற ஒண்ணும் இல்லைங்க ஐயா. இது வந்து தீபாவளி ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை, ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம்.
பண்டிகை. ஆமா ஆமா,
ஸோ அதுக்காக வந்து இந்த படத்தை பார்க்கட்டுங்கிற ஒரு ஆசைக்காக ரிலீஸ் பண்ணாங்க ஐயா. வேற ஒன்றும் கிடையாது.
தீபாவளிக்கு வந்தா மக்கள் பார்ப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி, இதுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்டுக்கெல்லாம் என்ன போயிட்டு இருக்கு உங்களுக்கு? அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க.
இல்லை, இதுக்கு அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு இது ரிலீஸ் பண்ண பிறகுதாங்க அதை பற்றி யோசனையே இப்ப செய்யணும்.
ஓ, ரிலீஸுக்கு அப்புறம் தான் அடுத்த அப்டேட் வரும்.
ஆமாங்க.
நாங்கள் காத்திருக்கோம். மோகன் ஆனந்தன் வந்து அடுத்த படத்துல வந்து நடிக்க போறாரா, இல்ல டைரக்ஷன் பண்ண போறாரா, இல்ல வெறும் தயாரிப்பு மட்டுமா, இப்ப என்ன மாதிரி கேரக்டர் நடிக்க போறாரு, நாங்கள் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. ம் சரிங்க.
உங்க வாயாலேயே நேயர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களையும் சொல்லிருங்க, அட்வான்ஸ் வாழ்த்துக்களை சொல்லிருங்க.
ம் நேயர்கள் அனைவர்களுக்கும் அது இனியும் கலந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அன்னைக்கு இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க, கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.